விளக்கேத்தும் போது சொல்றதுக்கு ஏதாவது மந்திரம் இருக்கானா? இருக்கு. ஒவ்வொரு முறை விளக்கேத்தும் போது சொல்லணும். நிறைய வீடுகள்ல பாருங்க, சாயந்தரம் விளக்கேத்தணும், அதை ஒரு கடமை அப்படின்னு செய்வாங்க. நான் விளக்கேத்த போகும்போது விளக்கை ஏத்திக்கிட்டே டிவி சவுண்டை குறை, ஃபேன் ஆஃப் பண்ணு, அங்க என்ன சத்தம், இப்படி பேசிக்கிட்டே விளக்கேத்துவாங்க. அதெல்லாம் பண்ணக்கூடாது. விளக்கை ஏற்றும் போது இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயமே. இப்படி சொல்லிக்கிட்டு தான் விளக்கை ஏத்தணும். ஒவ்வொரு நாளும் இந்த மந்திரத்தை சொல்லிதான் நீங்க விளக்கேத்தணும். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயமே. நாலே வரி இதை சொல்லிதான் நாம விளக்கேத்தணும்.
வையகமும் வானகமும் மற்றகமும் கடந்தே பரணமுறு பேரிருட்டு பெருநிலமும் தாண்டி அரணரும் என் தடை விடுத்தே ஓடுக நீ நான் தான் அருட்பெருஞ்சோதி பதியை அடைந்த பிள்ளை காணே. ஆ.